மிக பிரபலமான நடிகர் daniel balaji அவர்களுடைய திடீர் இழப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பேரதிர்ச்சியாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சின்ன வயதிலேயே ஒரு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியில பெரும் அச்சத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்போ daniel balaji அவர்கள் தான் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்கிற சில விஷயங்களும் அவர் தன்னுடைய தாய்கிட்ட பேசியிருக்கிற சில விஷயங்களும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி நம்ம எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கி கண்ணீரா வர வச்சிருக்கு. தான் ஒரு பெரிய இயக்குனராகணும் அப்படின்னு சினிமாவுக்கு வந்த daniel balaji அவர்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சு பெரும் வெற்றி நடிகர்களோட இப்ப நடிச்சிருக்காரு. காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், என்னை அறிந்தால், வை ராஜா வை பைரவா, வடசென்னை, பிகில் போன்ற பெரும் வெற்றி படங்களை நடிச்சு ஒரு வில்லன் நடிகரா எல்லாருடைய மனசுலயே இடம் பிடிச்சவர் தான் daniel balaji அவர்கள். இவருடைய தனித்துவமான குரலுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இவர் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கறத தாண்டி நிஜ வாழ்க்கையில எந்த ஒரு விளம்பரமும் இல்லாம யாருக்கும் தெரியாம ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுல இருந்து அவங்களுக்கு சாப்பாடு, மருத்துவ உதவின்னு சேவையா பல விஷயங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதுலயும் தன்னுடைய அம்மா ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சொந்தமா ஒரு கோவிலையும் கட்டியிருக்காரு. என்னதான் daniel balaji அவர்கள் ஒரு பெரிய நடிகரா இருந்தாலும் இன்னைக்கு வரையும் அவருக்கு திருமணமாகாம தான் இருந்துட்டு இருக்கு. தன்னுடைய தாய் வந்துட்டு அவரை பலமுறை திருமணம் செய்ய சொல்லியும் இப்ப வரையுமே அவர் திருமணம் செய்யாம தான் இருந்துட்டு இருக்காரு. அப்போ daniel balaji அவர்கள் தன்னுடைய தாய் கிட்ட எனக்கு வயசாயிருச்சு, இனிமே திருமணம் செஞ்சு என்ன செய்ய போறேன் அப்படின்னு தான் எப்ப வேணா இறந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி தான் பேசியிருக்காரு. அப்படி பேசும்போது கூட ஒருவேளை நான் இறந்து போயிட்டா என்னுடைய கண்களை தானம் செஞ்சிருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மனவேதனையில சொன்னதா சொல்லப்படுது. தன்னுடைய மரணத்தை ஏற்கனவே உணர்ந்த மாதிரி தான் இந்த விஷயங்களை பேசியிருக்காரு. மேலும் தனக்கு யாரும் இல்ல அப்படிங்கிறதுனால தான் சம்பாரிச்ச ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சது மட்டும் இல்லாம இன்னொரு பாதியை தன்னுடைய அம்மாவோட பேர்ல போட்டு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. தான் அம்மா மேல அதிகம் பாசம் இருக்கிறதுனால தான் தான் அம்மா ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவர் செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாம தான் திருமணம் செய்யாம தன்னுடைய அம்மாவுக்காகவே வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவர் கடைசியா சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இதை கேட்கிற நம்ம எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கி கண்ணீரை வர வச்சிருக்கு. daniel balaji அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது யாராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமாவும் யாராலையுமே தாங்கிக்க முடியாத ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. இவருடைய இந்த இழப்பு பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.